கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம் என்ன என்பதைத்தான் தியானிக்க போகிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர் நம்மிடத்தில் கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். எப்படிப்பட்ட கீழ்ப்படிதல்? வேதத்தில் உள்ள சில நபர்களை வைத்து நாம் பார்க்க போகிறோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். எனக்கு பிரியமான தேவஜனமே, அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிகிறவராயிருந்தார். பெற்றோருடைய பேச்சுக்கு மாத்திரம் அல்ல, பிதா தன்னை அனுப்பின அந்த பேச்சுக்கும் அவர் அப்படியே கீழ்ப்படிந்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். நாம் பெற்றோர்கள் நாம் விரும்புகிற சில இடத்திற்கு போகாதே என்று சொல்லும் போது நம்மால் போகாமல் இருக்க முடியவில்லை. அநேக நேரத்தில் கீழ்ப்படுகிறோம், ஒரு சில நேரத்தில் தெரியாமல் போகிறோம். அப்படி இந்த சின்ன விஷயத்திற்கே நாம் கீழ்ப்படிய யோசிக்கிறோம் அல்லது மனமற்றிருக்கிறோம் என்று சொல்லும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவின் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். பிதாவின் வார்த்தை என்ன தெரியுமா? நீ இந்த பூமிக்கு போக வேண்டும், இவர்களுடைய பாவத்திற்காக நீ மரிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய வார்த்தை. அதற்கு இயேசு கிறிஸ்து கொஞ்சம் கூட யோசிக்கவில்லை. சரி என்று வருகிறார் பாருங்கள். இதுதான் எனக்கு பிரியமான தேவ ஜனமே நூறு சதவீதமான கீழ்ப்படிதல். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நமக்குள்ளாய் இந்த கீழ்ப்படிதல் இருக்கிறதா? ஏன் ஆண்டவர் இதை காலையில் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் இந்த கீழ்ப்படிதலை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தேவ ஜனமே, வேதத்திலும் இன்னும் அநேக மனிதர்கள் இருக்கிறார்கள் இப்படியாய் கீழ்ப்படிந்தவர்கள். ஒரு சிலர் கீழ்ப்படியாமல் தாமதமாய் கீழ்ப்படிந்தவர்களும் இருக்கிறார்கள். ஆபிரகாமை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உன் தகப்பன் வீட்டையும் உன் இனத்தையும் விட்டு வெளியே வா என்று சொன்னபோது அப்படியே அவன் கீழ்ப்படுகிறான். அது சாத்தியமா என்றால் இல்லை. ஒருவேளை ஆண்டவர் மேல் விசுவாசம், ஆகவே அவன் கடந்து வந்தான் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் அவன் செய்த இன்னொரு காரியம் மிகவும் ஆச்சரியமானது. நூறு வயதாகும் போது ஈசாக்கு பிறக்கிறான். அந்த ஈசாக்கை ஆண்டவர் கேட்கிறார். இவன் யோசிக்கவில்லை. ஒருவேளை நான் அந்த நிலைமையில் இருந்திருப்பேன் என்று சொன்னால், என்ன ஆண்டவரே, இத்தனை வருடங்களாக இதற்காகத்தானே காத்திருந்தேன், இதற்காக எவ்வளவு ஜெபம், எவ்வளவு ஏளன பேச்சுக்கள், இந்த ஒரு விஷயத்தில் மாத்திரம் விட்டுவிடும் என்றுதான் நிச்சயம் வாதாடி இருப்பேன். ஆனால் ஆபிரகாமோ தன் பிள்ளை என்று கூட பாராமல், தன் ஏக சுதன் என்று கூட பாராமல் அவரை கொடுக்க அப்படியே முன் வந்தார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதுதான் நூறு சதவீதமான கீழ்ப்படிதல். ஆனால் மோசேயை எடுத்துக் கொள்ளுங்கள். அவன் திக்குவாய் மந்த நாவுள்ளவன் என்று ஆண்டவருக்கு தெரியும்.
அப்படி இருந்த ஆண்டவர் அவனை அழைக்கும் போது, இல்லை வேறு யாரையாவது அனுப்பும், அவர்களை அனுப்பும் என்று சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறான். மோசே கீழ்ப்படியவில்லையா என்றால் இல்லை, அவனும் கீழ்ப்படிந்தார்தான். ஆனால் அவர் சில கேள்விகளை கேட்டு அவருக்கு உறுதியானதற்கு பிற்பாடு கீழ்ப்படிந்தார். ஆனால் ஆபிரகாம் அப்படி அல்ல. ஆண்டவர் சொன்னவுடன் எனக்கு வேறு பிள்ளையை தருவாரா என்பது ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனால் தன்னை முற்றிலுமாய் அதற்கு அர்ப்பணித்தானே. அந்த கீழ்ப்படிதலை தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு கீழ்ப்படிந்தது போல, ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தது போல, நாம் நம்மை அழைத்தவருக்கு முழுமையாய் கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கும் அதற்கு நாம் ஒப்பு கொடுப்போம். சில காரியங்கள் சொல்வதற்கு எளிதாய் இருக்கலாம், ஆனால் நடைமுறையில் சாத்தியம் அல்லாததுதான். ஆனால் நாம் ஜெபிக்க ஜெபிக்க அதற்கு ஆண்டவர் உதவி செய்வார். அன்றைக்கு ஆபிரகாம் செய்த காரியத்தை யோசித்து பாருங்கள். ஒருவேளை உன் குடும்பத்தை விட்டு வா என்று சொன்னது கூட அவன் செய்வதற்கு ஒருவேளை மனம் இருந்திருக்கலாம். ஆனால் தன் ஒரே பிள்ளையை கொடுப்பதற்கு எப்படி மனம் இருந்திருக்கும் என்று என்னால் இப்பொழுதும் யோசித்து கூட பார்க்க முடியவில்லை. ஆனால் அவன் அதை கொடுக்க முன் வந்தான். இந்த நூறு சதவீதமான கீழ்ப்படிதல் எனக்கும் தாரும் ஆண்டவரே என்று இன்றைக்கு ஜெபியுங்கள். அப்படி நாம் கீழ்ப்படியும் போது ஆண்டவருடைய எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்குத்தான். அன்றைக்கு ஆபிரகாமும் ஆசீர்வதிக்கப்பட்டான். நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் பூமியில் உள்ள ஜனங்களில் உன்னை ஆசீர்வாதமாய் வைப்பேன், நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த புதிய ஏற்பாட்டிலும் கூட இயேசு கிறிஸ்துவுக்கு பிதா சொல்லுகிற காரியம், அவர் கீழ்ப்படிந்தபடினால் அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக இவரை உயர்த்தினார் என்று வாசிக்கிறோம். இன்றைக்கும் அந்த கீழ்ப்படிதலை நாம் கற்றுக்கொண்டு செயல்படும் போது எல்லாவற்றுக்கும் மேலான ஆசீர்வாதம் நமக்கு வரும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.